திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூரில் மாவட்ட காவல்துறை சார்பாக சாலை பாதுகாப்பு வார விழா இன்று ஆம்பூர் பேருந்து நிலையத்திலும் பைபாஸ் சாலை விநாயகர் கோவில் அருகிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது.
தலையில காயப்பட்டு அதுதான் நமக்கு இல்லை, உங்களுக்கு
இந்த சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஆம்பூர் காவல் துறை துணை கண்காணிப்பாளர் அறிவழகன் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்தும் கார் மற்றும் கனரக வாகனங்களில் சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்தும் வாகன ஓட்டிகள் இடையே சிறப்புரையாற்றினார்.
உங்களோட சேஃப்டி இருக்கிறது, உங்களோட அவசரத்துக்கு ஹெல்மெட் இருக்கு வண்டிங்கிறது.
மேலும் இருசக்கர வாகனத்தில் தலை கவசம் அணிந்து வந்தவருக்கு பூ கொடுத்தும் சீட் பெல்ட் அணிந்து கார் ஓட்டி வந்தவர்களுக்கு பூ கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சோபியா, வண்டி நம்பர்ல கேஸ் போடுங்க.
மேலும் வாகனம் ஓட்டி செல்லும் போது சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும் என்றும் இரு சக்கர வாகனங்களில் இருவருக்கும் மேல் பயணிக்க கூடாது என்று அறிவுரைகளை வழங்கினார்.
Very good, thank you. இவங்க ரெண்டு பேரும் அனுப்பிவிடுங்க.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நகர காவல் துறை ஆய்வாளர் ரமேஷ், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சுந்தரமூர்த்தி, உதவி ஆய்வாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்த்துக்கள். ஹெல்மெட் சீட் பெல்ட் போட்டுக்கிறதுக்காக இப்போ வந்து
Okay, thank you.
போட சொல்லி வேகமா போயிட்டு இருக்கு அப்படின்லாம் பண்ணாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு தான் அதே மனசு இருந்ததுன்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஆக்சிடென்ட்ல போய் மாட்டுவோம். 2 செகண்ட் நீங்க நின்று போறதால எதுவும் குடிமறிடாது. அதே போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா 6 மாசம் உங்களுக்கு நஷ்டம் குறைஞ்சபட்சம். ஒரு கால் கை எலும்பு முறிஞ்சதுன்னா அதான் மனசுல வச்சுக்கிட்டு தயவுசெய்து வண்டி ஓட்டும் போது வேகமா போறதை அவாய்ட் பண்ணுங்க. ஹெல்மெட் போடுங்க. பின்னாடி யாரும் உட்காந்தா கூட ஹெல்மெட் போடணும்னு இப்போ ரூல்ஸ் வந்துருக்கு. நாங்க இங்க லோக்கல்ல கேஸ் போடுறது இல்லை, ஆனா சட்டம் அதெல்லாம் இருக்கு. குடிபோதையில குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. இந்த எந்தெந்த வண்டியில வந்து எதிர்க்க வரவங்களுக்கு தெரியக்கூடாது.